Subhanallah.
ஒரு பெண் எப்படி வாழணும், ஒரு ஆண் எப்படி இருக்கணும். அதனால் உலகத்துல யாராவது சொன்னா எனக்கு வல்லாஹி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள், அல்லாஹ் பேச வெக்கப்படல. ஹூருல் ஈன் என்றான் அல்லாஹ், படுக்கை அறைகளை அல்லாஹ் குர்ஆன்ல பேசினான். உயரமான கட்டில்கள் என்றான். ஒரு ஆம்பளைக்கு அது தேவை, அது வெக்கம் இல்லை, அது தேவை. ஹலால் ஹலால். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யூரோப்பாவுடைய கலாச்சாரத்துக்கு வாங்க. எப்படி பெண்கள், அதாவது குடும்பத்துல எப்படி டிவோர்ஸ் வந்துச்சு. ஒரு பொம்பளை ஒவ்வொரு நாளும் ஆம்பளைக்கு கவர்ச்சியா இருக்கும், இல்லைன்னா ஆம்பளைக்கு சலிப்பு தட்டிரும். ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை, பொம்பளைக்கு ஆம்பளை, day by day every day ஒரு பொம்பளை ரெடி ஆகணும். இது இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்க பெண்களுக்கு நீங்க இந்த பாடம் நடத்திருக்கிறீங்களா? சொன்னீங்களா? நான் கேட்கிறேன் தௌஹீத்வாதிகளே, சூரத்துன் நிசா, சூரத்துல் நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனம், வீட்டுக்கு போய் கொஞ்சம் பரட்டுங்க. நான் இப்பொழுது அந்த வசனத்தை நீட்டமாக பேச மாட்டேன். ஒரு ஆணும் பெண்ணுடைய உறவை பத்தி அல்லாஹ் பேசுறான், எப்படி அவங்களுடைய இல்லறம் என்று அல்லாஹ் பேசுறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் எப்படி வலியுறுத்துறான்னு பேசுறான். உங்களோட பிள்ளைகள், உங்களோட பிள்ளைகள் வயசுக்கு வராதவர்கள், இஷாவுக்கு பிறகு உங்கள்கிட்ட வரணுமெண்டா, பெண்கள்கிட்ட வரணுமெண்டா, இஸ்லாமிய சட்டம் என்ன? இஸ்லாமிய சட்டம் என்ன? குர்ஆனுடைய சட்டம் என்ன? வயசுக்கு வராத, வயசுக்கு வந்தவர்கள் அல்ல, குர்ஆன் பேசுது. வயசுக்கு வராத உங்க பெண்கள் பாதல் இஷா, இஷாவுக்கு பிறகு உங்களோட பேசணும்டா, உங்க பொம்பளை உங்க மனைவியோட பேசணும்டா என்ன செய்யணும்? தலாச மர்ராத், மூன்று தடவைகள் அனுமதி கேட்கணும். டிசிப்ளினை பத்தி அவர்கள் பேசுறார்கள் ஐரோப்பா. வல்லாஹி சொல்கிறேன், இந்த வெக்கம் இஸ்லாம், அல் ஹயாவு மின் ஷுஅபத்தில் ஈமான், வெக்கம் ஈமானில் ஒரு பகுதி. அன்றைக்கெல்லாம் ஆம்பளைகள் அவர்கள் வருவார்கள், பெண்கள் வெக்கப்படுவாங்க. இன்றைக்கு ஆம்பளை கூச்சத்தோட போறான், பொம்பளை வந்து என்ன மச்சான்னு போறான். வெக்கம் தலைக்கீழா பிறண்டுட்டு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வெக்கத்தை எப்படி உருவாக்குறாங்க, எப்படி பார்வையை தாழ்த்தணும்டா. உங்க பிள்ளை இன்னும் வயசுக்கு வரல, வயசுக்கு வந்த பிள்ளைகள் மூணு அவுராத்துகள் என்றான் குர்ஆன் அல்லாஹ். தௌஹீத்வாதிகள் இந்த ஆயத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள். மற்றவர்களை விடுங்க, குர்ஆன் சுன்னான்னு பேசுற எங்க வீட்டுல இது இருக்குதா? இஷாவுக்கு பிறகு உங்க மகன் மாமா எனக்கு பிலோ வேணும் என்று கேட்க வந்தா, நீங்க திரைக்கு பின்னாடி இருந்தா உங்க ஆடைகள் கலைந்திருக்கப்படுகிற நேரம், நீங்க உங்க கணவனுக்கு தயாராகிற நேரம். சூரத்து நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனம். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆணுக்கு எப்படி ரெடி ஆகணும் என்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். கபுலல் ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு முன்னாடி உங்க புள்ள திடீரென்று எழும்பி வந்தா, யாரு வயசுக்கு வந்த புள்ளையா? இல்ல, குர்ஆன் அப்படி சொல்லவில்லை. வயசுக்கு வரவில்லை, விளங்குற புள்ள. அந்த புள்ள வந்தா பின்னாடி நின்று திரைக்கு பின்னாடி இருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் உம்மா மூன்று தடவைகள் அனுமதி கேட்கணும். பதில் வரவில்லை என்றால் போகணும். நீங்க கேட்பீங்க, இது என்ன, இது என்ன வெக்கம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வெக்கத்தை ஷைத்தான் எடுத்தால் ஜினா சிம்பிள். ஐரோப்பியர்கள் பேசினார்கள், நீங்க மறைச்சு மறைச்சு இருக்கிற நேரம் உங்க பொம்பளைகளுக்கு ஆட்டோமேட்டிக் உங்க ஆம்பளைகளுக்குள்ள அது என்ன கியூரியாசிட்டி உண்டாகும். அந்த ஆம்பளை உங்க பொம்பளைகளோட உறவு கொள்ள பார்ப்பான். ஏன் மறைச்சு போற நேரம்?
பேசினார்களே, இந்த ஏறாவூர்ல ஒரு பொம்பளைய பார்த்திருப்பீங்க. ஏறாவூர்ல இன்றைக்கு அவளுக்கு எவ்வளவு பெரிய வீடு, எங்க வாழ்றா, ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன், சாதாரண ஜேர்னலிஸ்டா இருந்த ஒரு பொம்பளை இன்றைக்கு என்ன நிலைமை. சுபஹானல்லாஹ், எப்படி ஷைத்தான் சப்ளை பண்றான் பாத்தீங்களா? ஒன்றே ஒன்று சொன்னா, முஸ்லீமா பிறந்து விட்டு சொன்னா, ஏறாவூர் தாய் தகப்பனுக்கு பிறந்த அந்த பொம்பளை என்ன சொன்னா? ஒரே ஒரு வார்த்தை, பெண்ணுக்கு கற்பப்பை சுதந்திரம் இருக்கிறது, எந்த ஆம்பளோட ஆம்பளைக்கு ஏழுமண்டு, எந்த ஆம்பளையோட பெண்ணுக்கும் ஏழுமண்டு நிறைய பேசினா. அவனை கொண்டு போய் உயர்ந்த அவக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கான் பாத்தீங்களா? சுபஹானல்லாஹ், எல்லாத்தையும் கொடுத்து சூப்பர் பொம்பளை. சுபஹானல்லாஹ், படித்தவர்கள் இந்த மாதிரி கேவலமான வார்த்தையை சொன்னால் உங்களையும் கொண்டு போய் வைத்து விடுவார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? என்ன சொல்லுது மனைவிமார்களுக்கு? ஒவ்வொரு நாளும் ஆம்பளைக்கு தேவை வருகிற நேரம் ஹலாலில் அவனை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் மனைவி புதுப்பித்தே ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கேட்கிற பெண்களே, உங்கள் கணவர்மார்கள் ஈகோ, ஆண்களுக்கு என்று சில ஈகோ இருக்கும். ஒரு நாள் அழைப்பான், இரண்டு நாள் அழைப்பான், சில வேளை அழைக்காமல் அவன் விட்டு விடுவான். மெல்ல மெல்ல ஷைத்தான் நுழைவான். ஷைத்தானுக்கு எது பெருசு தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிப்பீங்க, ஷைத்தான் சன்னிதானத்துல இருந்து கூப்பிடுவான், எல்லாரும் வருவான். இப்லீஸ் கேட்பான், இன்னைக்கு என்னப்பா பண்ணினீங்க? சரியான சனது, இன்னைக்கு என்னப்பா பண்ணினீங்க? நிறைய சொல்லுவார்கள். அதுல ஷைத்தான் எதை தெரியுமா தூக்கி பிடிப்பான்? ஒத்த ஒருத்தன் இப்லீஸ் எதை பிடிப்பான்? ஒரு சைத்தான் வந்து சொல்லும், ஒரு என்ன கணவன் மனைவி பிரிச்சும் அவனை சைத்தான் இப்லீஸ் பக்கத்தில் எடுத்து வைத்து சிறந்த வேலையை செய்தாய் ரசூலுல்லாஹ் சொன்னார். அவனுக்கு என்ன வேணும் தெரியுமா? குடும்பத்தை உடைச்சா குடி ரெடி ஆகும், விபச்சாரம் ரெடி ஆகும், வறுமை உண்டாகும், பாதையில சீரழிவார்கள். குடும்ப கட்டமைப்பு உடைச்சு சீரழிக்கணும். அதான் அதுக்காக வேண்டி இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி. ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லாஹ் சொன்னானே. உங்க பொண்டாட்டி நீங்க எப்படி வருவான்? இல்லறத்தில் வருவான். ஒரு ஆண்க்கு தேவைப்படும், அதுக்கு ஒரு பெண் ரெடியாகணும். சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், ஜிஹாது முடிந்து வருகிற நேரம், முடிந்து வருகிற நேரம் பெண்களுக்கு அறிவிக்கிறாங்க, பெண்களே, ஒரு தலைவர், நான் சொன்னேனே, ரசூலுல்லாஹ் எதை பேச வெட்கப்படவில்லையோ அதை பேச நான் வெட்கப்பட மாட்டேன். ஆனா இந்த உம்மத்து வெட்கப்படுவது. ஏன்னா யூரோப்பிய கலாச்சாரம், இதெல்லாம் பேசாதீங்க, அது வெக்கம். எது வெட்கப்படணுமோ அதெல்லாம் அவனுக்கு வெக்கமே இல்லை. அவன் எவ்வளவு குறைச்சு கொடுப்பான் அது வெக்கம் இல்லை, அவனுக்கு வேற ஏதோ வெக்கமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் பகிரங்க அறிவிப்பு விட்டார்கள் ஒரு தலைவராக நின்று கொண்டு, பெண்களே, உங்கள் கணவர்மார்கள் ஜிஹாது களம் முடிந்து வருகிறார்கள், உங்கள் கணவர்மார்களுக்கு நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த தலைவனாவது பேசினது உண்டா? உலகத்தில் எந்த தலைவராவது பேசினது உண்டா? ஜிஹாது களைப்புல வர்றாங்க, வஸ்க் என்ற ஒரு புகை இருக்குது, பெண்கள் அந்த புகையை பிடிப்பாங்க ராத்திரி, கணவன்மார்களுக்கு தயாராக கடுமையான மணக்கும் அரபி பெண்கள் ரெடி ஆவார்கள் தன்னுடைய கணவனுக்காக வேண்டி. ரசூலுல்லாஹ் வலியுறுத்துறார்கள். எந்த ஆன்மீக தலைவராவது வலியுறுத்துவாரா? பெண்கள் மீது எனக்கு ஆசை இருக்குது என்று சொன்னாலே அவரை இந்து மதம் மாறியே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஓ, இந்த மௌலவிக்கும் ஆசையா? அட, எல்லா மனிதனுக்கும் ஆசை உண்டு. அவன் சொல்லாட்டியும் சொன்னாலும் ஆசை உண்டு. சந்தர்ப்பம் வந்தால் அவன் பயன்படுத்தும். அல்லாஹ் என்னை உங்களையும் பாதுகாக்கணும். நவுது பில்லாஹி மின்னா இல்லாமா ரஹிம ரப்பி. அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தான் அவர்களை தவிர லஅம்மாரத்தும் பிஸ் இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, இந்த ஆன்மா கெட்டதைத்தான் நினைக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, நான் உங்களிடம் கேட்கிறேன், பனு முஸ்தலக் போர், இந்த போர் பெரிய ஹதீஸ், நான் இதை விவரிக்க விரும்பவில்லை.
ஒன்பது நாள் தூரம் முர்சிவு போர் பனு முஸ்தலக் என்ற இதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? குலுக்கி போடுறாங்க சீட்டு. என்ன பொண்ட ஒன்பது பொண்டாட்டிமார்கள். ஒரு மாப்பிள்ளை ஜிஹாதுக்கு போற நேரம் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அவர் யுத்தத்துக்கு போறார் அல்லாஹ்வுக்காக வேண்டி, எதுக்கு மனைவி கேட்பீங்களா? நீங்க கேட்பீங்க, நான் கேட்பேன். எதுக்கு மனைவி? யுத்தத்துக்கு போறதுக்கு எதுக்கு மனைவி? ஹலால். ஒரு முஃமின் எப்பொழுதும் ஹலாலை பக்கத்தில் வைத்துக் கொள்ளணும். இல்லை எங்களால முடியுமே, எனக்கு தெரியாது எப்படி வெளிநாட்டுல போனவங்க முடியுமாக வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹு ஆலம். இவ்வளவு காலம் பிரிந்து எப்படி அவர்கள் ஹலாலா நிற்கிறார்கள் என்று தெரியாது. ஒன்று ரெண்டாவது முடிக்கணும், அவர்கள் ஹலாலாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நிலை எனக்கு தெரியாது, வல்லாஹ் எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்ல வருகிறேன், பெருமானார் சீட்டு போடுறார்கள். ஆயிஷா நாயகி சொன்னாங்க, இந்த ஒன்பது பேரையும் எடுத்துட்டு போகிறாது, ஒரு ஆள் தான் நீதமாக நடக்கணும். சுபஹானல்லாஹ், மனைவியோட நடந்த முறை சீட்டு போட்டா ஆயிஷா அவங்களோட பேர் வருகிறது. ஆயிஷா நாயகி ரெடியா வராங்க, போறாங்க. இந்த ஹதீஸை நீங்க படிச்சு பாருங்க. நான் இதுல ஒரு விஷயத்தை சொல்ல தான் சொல்றேன். ஆயிஷா நாயகி அண்டையில யுத்தம் முடிஞ்சு வர்ற நேரம் அவுதச் கருப்பு பட்டியில ஆயிஷா நாயகி இருப்பாங்க. திடீர்னு ரசூலுல்லாஹ் மதீனாவு கிட்ட வர்றாங்க. ராத்திரி நிப்பாட்டுறாங்க. பிரயாணம் கொஞ்சம் ஓய்வு எடுப்பாங்க. இயற்கை தேவை உள்ளவங்க போய் நிறைவேற்றிட்டு வருவாங்க. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, எனக்கு இயற்கை தேவை நிறைவேற்றுவதற்கு நான் வெளியே போறேன். நான் போய் வர்றேன். அவங்க போயிட்டாங்க. எதுக்கு போனாங்க? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என் தாத்தா, சொந்த தாத்தா இல்ல, வாப்பா உண்டு, ரெண்டு உம்மா, அவங்க உம்மு ஜமீல், உம்மு ருமான், இவங்க உம்மா வேற. என் தாத்தாட்ட நான் ஒரு இரவல் கேட்டிருந்தேன், யமன் நாட்டு முத்து மாலை, அதை நான் போட்டிருந்தேன். அந்த யமன் நாட்டு முத்து மாலை நான் அப்படி வச்சு பார்க்கிறேன் கையை. அந்த நேரத்துல திடீர்னு ஒரு பொம்பளைக்கு வழங்கும் மாலை அவுந்துவா, அவங்க அந்த நுணுக்கத்துல இருப்பாங்க. அந்த ராத்திரி மாலை இல்லாத மாதிரி ஃபீலிங் வச்சு பார்க்கிறாங்க. நான் உடனே அங்க தேடுறேன், மாலையை தேடுறேன். சரி, நான் இந்த ஹதீஸை டீட்டெயிலா பேசல, நான் கேட்கிறேன், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கு எத்தனை வயசு, ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனை வயசு? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் மாப்பிள்ளைய இந்த அவுதஜில கருப்பு பொட்டி அவுதஜண்டா, இது ஹிஜாபுடைய சட்டத்துக்கு பிறகு அவங்க போறாங்க. போனா எந்த ஆம்பளையும் பார்க்க இயலாது. இப்படி போட்டு அப்படி பிளவுஸ் உடுத்து இன்றைக்கு வார மாதிரி எல்லாம் பார்க்க இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட வலிமாக்கள் விருந்துகள் எல்லாம் பெண்கள் அப்படி விளங்குதா? உடுத்த ட்ரெஸ்ஸை காட்டுறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கொடு சாப்பிடுறதை விட பெண்களுக்கு. அதனாலதான் பெருநாளைக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, என்ன ட்ரெஸ் வாங்குறது. ஆம்பளைக்கு சாப்பிடுறதா இன்ட்ரெஸ்ட், பொம்பளைக்கு உடுக்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனாலதான் கை நிறைய போட்டு தலையில் இருந்த முந்தாணி களத்துக்கு வந்து, களத்துல இருந்த முந்தாணி யுவதிகளுடைய கைக்கு வந்து, சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி பரவாயில்ல பாருங்க, முழு கையையும் பாருங்க முந்தாணி இப்படி போட்டு ஒரு ஷோரூம் காட்டுவார்கள். எப்படி இது பண்றது? பெண்களை நீங்கள் என்னோட கோவிக்க கூடாது. பெண்களை கேட்கிற பெண்களை நீங்கள் எல்லோரும் அப்படின்னு நான் சொல்லவில்லை. சில வேளை பெண்கள் என்னோட கோவித்து விடுவார்கள். நெச்சம் எதுவோ அதை நான் சொல்கிறேன். முஃமினான உன்னதமான சாலிஹான பெண்கள் இருக்கிறீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பெண்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். மிகவும் சிறப்பான பெண்கள் இருக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் அஸ்மா ரதியல்லாஹு போய் அந்த மாலையை கொஞ்சம் தரலாமான்னு கேட்டா, நீங்க எங்க போறீங்க? நுவரெலியாவா, ட்ரிப்பா, எங்க போறீங்க? ஜிஹாத். என் கணவர் என்னை பார்க்கணும். அவுதஜில கருப்பு பொட்டி, அதுல யாருக்கும் பார்க்க இயலாது. அவுதஜ் என்றால் கருப்பு பொட்டி. அந்த பொட்டியிலே ரசூலுல்லாஹ்வுடைய தாய், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, என்னுடைய தாய், உங்களுடைய தாய், அவருடைய கடமை என்ன? என் மாப்பிள்ளையை நான் சந்தோஷப்படுத்த வேண்டும். ஹலால். எத்தனை பொண்டாட்டிமார்கள் நினைச்சாங்க. அல்லாஹ்வுடைய ஐரோப்பாவுடைய கேவலமான இந்த காதல் எதுல மயக்கிச்சு தெரியுமா? பர்ஃபியத்துல ஹை குவாலிட்டி பர்ஃபியூம் அடி, பெஸ்ட் அவுடி. காதலிக்கிற நேரம், கல்யாண நேரம், நீ பத்து நாளைக்கு அதே சாரத்தை கொடுத்தா பரவாயில்ல, அதை மோந்து அவன் மயங்கி கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, அவன் அதே கவுனோடு நில்லு, no problem, this is family life, இது ஃபேமிலி லைஃப், அது அப்படித்தான். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? பெண்களே, உங்கள் கணவர்மார்களுக்கு நீங்க தயாராங்க. இதை சொல்லுவதுக்கு ஐரோப்பாவுக்கு வெக்கம். அல்லாஹ்வுடைய நிலையிலே அவன் சொன்ன வெக்கப்படாததுக்கு வெக்கப்படுவான். கேவலம் அவர்களை பத்தி பேசுவதற்கு என்னால் முடியல. அவ்வளவு ஆத்திரம் எனக்குள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுடைய இளைஞர்கள் எங்க போகிறார்கள்? முஸ்லிம் உம்மத்தினர்கள், முஸ்லிம் சகோதரர்களே, இதுக்கு எதிராக நாம் களம் இறங்கி எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, காதல் என்று இந்த காத்தாங்குடியிலும் பிரச்சனை நடந்தது. என்ன? சைத்தான் டிரெஸ் சைத்தான் கலட்டுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வெக்கத்தை இல்லாமல் ஆக்கினா ஜினா செய்வது சிம்பிள். வெக்கம் இருந்தா எப்ப போறது? பேரை கேட்கறதுக்கு ஒரு நாள், அவோட பேசுறதுக்கு ஒரு மாசம். சைத்தான் இப்படியே டைம் எடுப்பான். ட்ரெஸ்ஸே இல்லையண்டா ஒரு நொடி போதும். வெக்கத்தை கழட்டினா இதுதான் அவங்க சோசியல். அவங்க சோசியல் ட்ரெஸ்ஸை குறைச்சு குறைச்சு வந்தா நாங்க சோசியல், எங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லை. நீங்க உங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லையண்டா உங்க அறிக்கை என்ன சொல்லணும் தெரியுமா? எங்க நாட்டுல எல்லா பிள்ளைகளும் வாப்பாவோ வாப்பா இருக்கிறாங்க பிறக்கிற பிள்ளைக்கெல்லாம், உம்மா மட்டும் இல்ல. நீங்க தானடா ஒவ்வொரு ஆண்டும் சொல்றீங்க வாப்பா இல்லாத பிள்ளை நிறைய கிடைக்குதுண்டு. உங்க நாட்டுல இது இந்த இச்சையே வரலண்டா, அப்படியே ட்ரெஸ் இல்லாம நாங்க இருந்து பழக்கம்டா, உங்களுக்குள்ள அது வரக்கூடாது. நான் ஓபனாக சில விஷயங்களை ஏன் பேசுறேன் தெரியுமா? அறிக்கைகளை எடுத்து வாங்க. எங்க முஸ்லீம்களும் அதை சிலர் சிலர்கள் படித்தவர்கள் என்றவர்கள் பேசுறாங்க. இப்படி மறைச்சாதானே இப்படி வரும், ஒரு உணர்வு வராதா? பேசுறதை நான் கேட்டிருக்கிறேன், கேவலம். அப்படி என்றால் ஓட ஆடையை கலட்டினால் சைத்தானுக்கு ஒரு வருஷத்துல செய்யறத ஒரு நிமிஷத்துல முடிப்பான். வழங்குதா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, விவரமாக நிடு நிப்பாட்டி பாடம் தான் நடத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு பாடம் நடத்துற ஒரு மேட்டர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெண்கள் தயாரானாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியுடைய வயசு எத்தனை? ஆயிஷா நாய்க்கு எத்தனை வயசு? எத்தனை வயசு? பதிமூணரை வயசு. அங்க போற நேரம் சரியா இஜ்ரி அஞ்சரை, அஞ்சுக்கும் ஆறுக்கும் இடைப்பட்டு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே பன்னெண்டரை பதிமூணு அந்த வயசு. ஆயிஷா நாய் எப்படி மாப்பிள்ளை இது பண்ணாங்க? ரசூலுல்லாவை சந்தோஷப்படுத்தணும். ஹலால் ஹலால், என் மாப்பிள்ளை ஒவ்வொரு நாளும் நான் அழகு சந்தோஷப்படுத்தணும். ஹராத்தை நோக்கி மாப்பிள்ளை போக மாட்டார். நீங்க மனைவிமார்களே, அவர் வந்து களைப்புல இருக்கிற நேரம் எனக்கு அந்த வேலை இந்த வேலை இந்த வேலைண்டாம். மாப்பிள்ளை ஒரு நாள் பொறுப்பார், ரெண்டு நாள் பொறுப்பார், மூணாவது நாள் பார்ப்பார். அவர் இவன் நல்ல இருக்கிறாவே, என் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் ஏசுறா. அல்லாஹ்வுடைய இல்லறம் உங்க பேச்சை பதமாக்கு, உங்க நடத்தைகளை மாத்தும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு ஆணுடைய பார்வையை அல்லாஹ் என்ன சொல்றான்? தாழ்த்துங்க. பொம்பளை நீங்க தாழ்த்துங்கன்றான். தாழ்த்தி விட்டு உங்க மனைவியை மட்டும் ரசித்து பாருங்க. இன்றைக்கு ஆப்போசிட், பொண்டாட்டியை பார்த்து மிச்ச நாள் ஆகுது. ஆ, நீங்க அப்படியா? நீங்க உடுத்ததை நான் பார்க்கவே இல்லையே. ரோட்ல உள்ளவங்களை பார்த்து எல்லா நாளும் ரோட்ல உள்ளதை பார்க்கறது. பொண்டாட்டியை பார்த்து மிச்ச நாளே நீங்க பக்கத்துல படுத்தது எனக்கு தெரியலையே, நீங்க எனக்கு தூக்கம் போய் விட்டது என்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எது இஸ்லாமிய குடும்பம்? இதை ஓப்பனாக நான் பேசியாக வேண்டும் என்பதற்கு சொல்கிறேன். முஸ்லிம் பெண்களே, இஸ்லாமிய மரபு இதுவல்ல. உங்கள் மாப்பிள்ளைக்கு ஒரு கடமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது. அவர்களுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்த நஃபகாவுடைய உடன்படிக்கையில் நீங்கள் அவர்களுக்காக வேண்டி அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும், அழகாக நிறைவேற்றணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார். இல்லைண்டா ரசூலுல்லாஹ் பொண்டாட்டி அந்த முத்து மாலை போட வேண்டிய தேவை இல்லை, அந்த முத்து மாலை தேவையில்லை. பிரச்சனை வந்தா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால தான் சொல்றேன், யூரோப்பாவுடைய காதல் டிவோர்ஸை நோக்கி உங்களை அழைக்கும். இஸ்லாம் காதல் என்று ஒன்று இல்லை. அதுக்கு முன்னாடி பெர்ஃபியூம் அடிச்சு பல இடத்துல சந்திக்க மாட்டாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பெர்ஃபியூம் அடிக்கிறாங்க. அவங்களுடைய முதல் இரவுகள் அந்த இரவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆன் பேசுது, வமின் ஆயாத்தி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு ஜோடியை படைத்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், ஒரு அத்தாட்சி எதுக்கு? வமின் ஆயாத்தி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் மன அமைதி பெற. ஒரு சின்ன குழந்தை கூப்பிடுங்க, அதுக்கு யாரு மன அமைதி? எவ்வளவுதான் வாப்பா போய் நின்றாலும் உம்மா இல்லைண்டா அழுந்துரும். உம்மாவுடைய பால் வேணும் என்று கேட்கும். துடிச்சு துடிச்சு குழந்தை அழும். அந்த குழந்தையுடைய நிம்மதி ஷக்கீனா உம்மாட்ட. அந்த குழந்தை மெல்ல மெல்ல பெருசாகுது. பெம்பஸ் போட்டு விட்ட உம்மா இப்ப குழந்தை மெல்ல மெல்ல பெருசாகுது. கொஞ்சம் உம்மாவோட அந்த புள்ள நடக்குது, ஆனா ஃப்ரெண்ட்ஸும் வேணுமென்றது. இப்ப ஷக்கீனா மாறுது, உம்மாவும் வேணும் ஃப்ரெண்ட்ஸும் வேணும். மெல்ல மெல்ல குழந்தை கொஞ்சம் பெருசாயிட்டு உம்மா பக்கத்திலேயே கொஞ்சம் ஒதுங்கி அந்த குழந்தை உடுக்க ஆரம்பிக்குது, வெக்கப்பட ஆரம்பிக்குது. அந்த குழந்தை கொஞ்சம் அதாவது ஒழுக்க அதாவது உம்மாவோடய வெக்கமா நடக்க ஆரம்பிக்குது. இப்ப அந்த புள்ள உம்மாவோட பேசுறது குறைச்சிட்டு அதிகமா ஃப்ரெண்ட்ஸோட பேசுது. அந்த குழந்தையுடைய ஷக்கீனா நண்பர்களோட மாறுது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பெரிய பருவமாகுது. Early childhood, later childhood, adolescence, adulthood என்று பருவங்கள் மாறிக்கொண்டு வர்ற நேரம். வீட்டுக்கு வந்தா ஓ லெவல் செய்யறாரு, ஏ லெவல் செய்யறாரு, பத்து நிமிஷம் தான் உம்மா ஓடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்ட போய் பேசிட்டே இருப்பாங்க, கொட்டிட்டே இருப்பாரு. இப்ப ஷக்கீனா முழுக்க ஃப்ரெண்ட்ஸ்ட போகுது. மெல்ல மெல்ல அவர் பெரிய பருவத்தை அடைகிற நேரம் ஷக்கீனா ஃப்ரெண்ட்ஸ்ட பேசியும் அவருக்கு அமைதி இல்லை. நான் ஆம்பளை என்ற ஒரு பொம்பளைட்ட பேசினாதான் அமைதி. கல்பு தேட ஆரம்பிக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்கிறான், ஒரு பொம்பளை ஒரு சின்ன பிள்ளைக்கு உம்மா இல்லாட்டி எப்படி ஷக்கீனா இல்லையோ, ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை இல்லாட்டி ஷக்கீனா இல்லை. லித்தஸ்குனு இலைஹா, ஒரு ஆம்பளை பாதி தான், ஒரு பொம்பளை பாதி தான். இருபத்தி மூணு இருபத்தி மூணு சேர்ந்தா நாற்பத்தி ஆறு. ஆணுடைய உயிரணுல இருபத்தி மூணு குரோமோசோம், பெண்ணுடைய உயிரணுல இருபத்தி மூணு, ரெண்டும் சேர்ந்தா நாற்பத்தி ஆறு. குழந்தை எடுத்து பார்த்தா உயிரணு, ஆணுடைய உயிரணுல இருபத்தி மூணு, ஆண்ல இப்ப எடுத்து போய் இதை எடுத்தா ஒரு செல் எடுத்து பார்த்தா நாற்பத்தி ஆறு இருக்கு. ஆனா ஆணுடைய உயிரணு பெண்ணுடைய உயிரணு ஏது குழந்தை பிறத்துக்கு காரணமா இருக்கிறதோ அந்த உயிரணுல அல்லாஹ் பாதியை வச்சிருக்கிறான், மத்த பாதி பொம்பளைட்ட வச்சிருக்கிறான். ரெண்டும் சேர்ந்தா ஒரு குழந்தை உருவாகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, லித்தஸ்குனு சகீனா, பாதி மத்த பாதியை தேடியே ஆகும். அந்த பாதிக்கு இந்த உலகத்தில் சகீனா இல்லை, தேடணுமாக இருந்தா லித்தஸ்குனு இலையா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. அல்லாஹ் என்ன பண்ணான்? உங்களுக்குள்ள மவத்தா ரஹ்மா. முட்டிச்ச உடனே அறுபது நாள் மோகம், ஆசை அறுபது நாள் முப்பது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சொல்லுவாங்களே, மவத்தா, இனம் தெரியாத ஒரு பாசம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. யாரோ காத்தாங்குடியில உள்ளவர் புத்தளத்துல முடிச்சிருப்பாரு. தப்பி தவறி ஒரு ஏழைக்கு அஞ்சூறு ரூபா கொடுத்திருந்தா தலைவலி வந்து டாக்டர்கிட்டே போய் வர, நான் இருபது ரூபா ஐம்பது ரூபா நினைச்சேன், அஞ்சூறு ரூபா தூக்கி கொடுத்துறேன் டாக்டர், நெஞ்சே வலிக்குது. சில நேரம் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஒரு ஏழைக்கு கொடுத்திருந்தா பொண்டாட்டிக்கு லட்சக்கணக்கில் செலவழித்திருப்பார். எந்த பெரிய அக்கௌண்டனும் தன்னுடைய அக்கௌண்ட்ஸ் புக்ல பதிய மாட்டார். பொண்டாட்டிக்கு இந்த மாசம் இவ்வளவு அபாயம் அப்படியும் பதிந்திருந்தா அவன் ஒன்னா நம்பர் கஞ்சனா இருப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அப்படி செலவழிப்பார்கள். அவர்கள் யார்? அக்கத்து கலையா பக்கத்து கலையா? வஜால பைனக்கும் மவத்தத்து வரஹ்மா, உங்களுக்குள் இனம் தெரியாத அன்பையும் பாசத்தை உண்டாக்கினோம். அந்த பெண் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சம்மதிச்சீங்க. உங்களோட சின்னத்திலிருந்து அவ இருக்கல, அவ யாருன்னு தெரியல, யா உங்க உம்மா பெத்தெடுக்கல, யாரோ பெத்தெடுத்தது. அல்லாஹ் சொல்ற அத்தாட்சி இருக்குது தெரியுமா? என்ன அத்தாட்சி அல்லாஹ் சொல்றா? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்களுக்கு எத்தனை புள்ள? ஒரு ஆளுக்கு நாலு ஆம்பளை புள்ள. இன்னொரு ஆள்கிட்ட கேட்டா அவர் சொல்லுவாரு, எனக்கு ரெண்டு பொம்பளை புள்ள, ரெண்டு ஆம்பளை புள்ள. இப்படி எல்லாம் நிறைய புள்ளைகள் கிடைக்குதா இல்லையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சரியா புள்ள கிடைக்கணும். எப்படி கிடைக்கணும் தெரியுமா? எல்லாருக்கும் நாலு நாலு புள்ள, ரெண்டு ஆம்பளை ரெண்டு பொம்பளை. இப்ப என்ன ஆகும்? உலகத்துல எல்லாருக்கும் கல்யாணம் முடிக்கலாம். ஏன்னா எல்லார்ட்டும் ரெண்டு ரெண்டு பேர், எல்லாருக்கும் நாலு பொம்பளை நாலு புள்ளை, ரெண்டு ஆம்பளை ரெண்டு பொம்பளை. அடுத்த வீட்லயே நாலு புள்ள, ரெண்டு ஆம்பளை ரெண்டு பொம்பளை. அப்ப உலகத்துல எல்லாருக்கும் கல்யாணம் முடிக்கலாமா இயலாதா? சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஒரு ஆளுக்கு குழந்தைய கொடுக்குறான், இன்னொரு ஆளுக்கு இல்ல, இன்னொரு ஆளுக்கு பத்து, பத்துலையும் சிலது எல்லாமே பொம்பளை, சில ஆட்களுக்கு ஆம்பளை, மிக்சிங். பர்சன்டேஜ் எடுத்து பாருங்க, வேர்ல்ட்ல forty nine point something something, fifty point something something, fifty fifty. கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஈக்குவலா அல்லாஹ் செய்யறான். அல்லாஹ் சொல்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களை ஜோடியாக படைத்தது அத்தாட்சி இருக்கிறப்பா. நீ ஜோடி எடுத்து குழந்தையை பெத்தெடுப்ப, உனக்கு என்னமோ தெரியல, அடுத்த வீட்டுக்கு யாரோ தெரியல, அல்லாஹ் உனக்கு ஒருத்தரை வச்சிருக்கிறான். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா கால்குலேஷன் எடுத்து ஸ்ரீலங்காவுல தான் பிப்டி பிப்டியா, உலகத்திலே பிப்டி பிப்டி தான். விதவையானா ரெண்டு மூணு நல்ல அனுமதி கொடுக்கிறான். எல்லாம் இஸ்லாம் சொல்யூஷன் கொடுக்குது. இந்த கால்குலேஷனை யோசிச்சு.